உங்கள் லதாங்கி சில பதிவுகள் போடுறது உங்களுக்கு ஆரோக்கியமாயும் இருக்கும், ஒரு விரும்பத்தக்கதாக இருக்கும். என்றாலும் நான் சொல்ல வேண்டிய ஒரு தேவை என்னெண்டா, கன இடங்களில் பாருங்க, கன பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கு. நாங்கள் உலகத்தில் ஒரு 100 விதமான ஆட்களை நாங்கள் நம்பலாம். அதிலும் இந்த காலத்தில் ஒரு 10% அல்லது அதுக்கு மேலேயோ தெரியும், அப்படித்தான் நாங்கள் நம்பக்கூடியதாக இருக்குது. மற்றும்படி எல்லாருமே சுத்து மாத்து, எல்லாருமே பொய், எல்லாருமே பித்தலாட்டம், கஷ்டமாக இருக்குது. உலகமே அப்படியே போய்கொண்டிருக்கு. ஓகே, அது பகுடி என்னண்டா நல்ல தன்மை உள்ளவர்களும் அந்த பழக்கத்துக்குள்ளே போயிடுவார்களோன்ற ஒரு ஐயப்பாடோடு எனக்கு தோன்றுகிறது. ஏனெண்டா கணக்க நீங்கள் பார்ப்பீங்க தெரியும், சொல்லுவாங்க பன்றியோடு சேர்ந்த கன்றும் டேஷ் டேஷ் உண்ணும் என்று சொல்லுவாங்க. அது நான் சொல்ல இல்லை, பழமொழி தெரிஞ்சவைக்கு தெரியும். அதுபோல் நல்ல குட் பர்சன் கூட நாங்கள் வேறு ஆக்களோட அல்லது அப்படி விரும்பத்தகாத பழக்கங்களுடையவைகளோட பழகிக்கு சில வேளை மாறலாம். ஆனால் அதில் உறுதியாக இருக்கணும். அதில் லதாங்கி 100% உறுதி என்றதை உங்களுக்கு சொல்லிக்கொள்றதில் நான் பெருமிதப்படுகிறேன். உண்மை, அதுதான் உண்மை. இப்போ என்ன ஒட்டுமொத்தமாக சொல்லி வாரேன்டா, நம்ப நட நம்பி நடவாதே, இது ஒரு பொன்மொழி. நம்ப நடக்கணும். நாங்கள் நல்ல வாய் சவலால் அப்படி சொல்லி இப்படி சொல்லி இப்படி சொல்லி அப்படி சொல்லி எல்லாம் நாங்கள் எங்களை நம்ப நடக்கணும். ஆனால் ஒருத்தரையுமே நம்பி நடக்கக்கூடாது, சரியா? நம்ப நடக்கணும், ஆனால் நம்பி நடக்கவே கூடாது. அதில் விழிப்பாயிருங்க. ஓகே, நான் களைஞ்சி டயர்டில் இருக்கிறேன், ரெண்டாலும் இதை சொல்ல வேணும் போல இருக்குது. Thank you.